வணக்கம் Tamil Samayal. இன்றைக்கி நம்ம வந்து இந்த water bottle clean பண்ண போகிறோம். ஸ்கூல் ஓப்பன் ஆயிடுச்சு, ஆஃபீஸ் போகிறவங்க, ஸ்கூல் போகிறவங்க இப்படி இருக்கிற வாட்டர் பாட்டிலை இந்த அளவுக்கு சுத்தமாக தூர தூக்கி போடுற ஒரு பொருளை வச்சு ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக க்ளீன் பண்ணிடலாம். என்ன பொருளுன்னா இந்த கருவேப்பிலை கொப்பு தான். நம்ம இலையை உருவிட்டு இந்த குச்சியை நம்ம தூர தான் போடுவோம். ஆனால் இதை வச்சு நம்ம சுத்தப்படுத்தினோன்னு வைங்க, water bottle, flask, plastic water bottle எல்லாத்துக்குமே சூப்பராக க்ளீன் பண்ண ஈஸியாக இருக்கும். இது சோப்பு கலக்கின தண்ணி தான். அந்த தண்ணியை ஊற்றிட்டு நம்ம சுத்தமாக இதை க்ளீன் பண்ணணுன்னா அந்த குச்சி உடையாத கீழே ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து உள்ளே விட்ற லெவலுக்கு, ஸ்டார்டிங் பாயிண்ட்லேருந்து உள்ளே விட்ற அளவுக்கு ஒரு குச்சியும் முறியாத அளவுக்கு பிடிச்சு நம்ம உள்ளே மட்டும் விடணும். உள்ளே விட்ட பிறகு அந்த தொடக்கத்துலேருந்து முடிவு வரைக்கும் இப்படி சுற்றி க்ளீன் பண்ணும்போது ஒரு இடம் விடாமல் எல்லா இடமும் சுத்தமாக க்ளீன் ஆகும். எப்படி இப்போ சுத்தமாக இருக்குன்னு மட்டும் பாருங்கள், அவ்வளோ க்ளீன் ஆகும். பஞ்சு, நார் இதிலலாம் 1000 பாக்டீரியாக்கள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஐட்டங்களை நம்ம யூஸ் பண்ணும்போது பாக்டீரியாக்களே இருக்காது. அதேமாதிரி வேப்பங்குச்சி அந்த இலையில உள்ளதை வச்சும் நம்ம க்ளீன் பண்ணலாம். இலைய உருவிட்டு இல்லை இலையோட கூட பண்ணலாம். நல்லா சுத்தமாக வந்துடும். இப்போ கழுவுறேன் பாருங்கள், எவ்வளோ சுத்தமாக இருக்குதுன்னு மட்டும் பாருங்கள். அப்படியே பளிச்சுன்னு இருக்கும். ரொம்ப ஈஸியான வேலை. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.